ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதுக்கான வந்து சினிமா துறையில் வந்து ஒரு சிறந்த படத்துக்கான சிறந்த ஒளிப்பதிவு அப்படி வந்து சினிமா வட்டாரத்துக்குள்ள எல்லா பார்ட்டுக்கும் வந்து ஒரு தேசிய விருது வந்துட்டு அளிக்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜிவி பிரகாஷ் அவர்கள் வந்து வாத்தி இந்த படத்துக்காக வந்து சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதை வந்து வாங்கியிருக்காரு. அது வந்து மிகப்பெரிய எல்லாருக்கும் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம், ஒரு ப்ரௌடான ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளேருந்து ஒரு ஆள் வந்து தேசிய விருது வாங்குறார் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். திரைத்துறையில் நிறைய பேர் வந்து ஜிவி பிரகாஷுக்கு வந்து தொடர்ந்து வந்து பாராட்டுகளை வந்து தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி, ஓகே, இவர் வந்துட்டு வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து அன்எக்ஸ்பெக்டடாக எக்ஸ்பெக்டட் பண்ண ஒரு படம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா பார்க்கிங் அந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து வந்தது. ஸோ வந்து ஒரு சிறந்த படமாக இந்த படம் வந்து இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த படம் வந்து சிறந்த படத்துக்கான விருது, அதுக்கப்புறம் வந்து சிறந்த கதையாசிரியருக்கான விருது டைரக்டர் ராம்குமார் அவர்களுக்கு, அண்ட் வந்து நம்மளுடைய எம் எஸ் பாஸ்கர் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த துணை நடிகருக்கான விருது வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து எம் எஸ் பாஸ்கர் அப்படின்னோடனே நம்மளுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் பண்ணுமா எம் எஸ் பாஸ்கர் சார் கூப்பிடுங்க, ஒரு நேச்சுரலான ஒரு கேரக்டர் பண்ணுமா எம் எஸ் பாஸ்கர் சார் கூப்பிடுங்க, ஒரு எமோஷனலான ஒரு கேரக்டர் பண்ணுமா எம் எஸ் பாஸ்கர் சார் கூப்பிடுங்க அப்படி சொல்லிட்டு எப்போவுமே வந்து எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் நம்மளோட நினைவில் நிற்கக்கூடிய நல்ல நல்ல கேரக்டர்கள் வந்து பண்ணியிருக்காரு. அவருக்கு இந்த விருது கிடைக்கிது, ஒரு தேசிய விருது கிடைக்கிறதுன்றது நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு ப்ரௌடான ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒரு அறிமுக இயக்குனர் அப்படின்ட்டு நம்ம வந்தாலும் அவர் வந்து தன்னுடைய சிறந்த திரைக்கதையை கொடுத்து அதில் ஒரு வசனத்துக்கு ஒரு National award வந்து வாங்கியிருக்காருன்றப்ப ராம்குமார் அவர்களுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு பாராட்டுக்கள், நன்றிகள். அண்ட் வந்து தமிழ் சினிமாவை அப்படி ஒரு நிமிர்ந்து பார்க்க வைக்கிற ஒரு விதமாக இருக்குல்ல, அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து இன்னொருத்தர் ஒரு பெரிய ஸ்டாருக்கு ஒரு ஹிட்டு கொடுத்து அவருக்கு முப்பத்தி மூணு ஆண்டுகள் கழிச்சு ஒரு சிறந்த நடிகருக்கான விருது யாருக்கு வாங்கியிருக்காங்கன்னா ஷாருக் கான் அவர்கள். அவரோட திரைப்பயணத்துல முப்பத்தி மூணு வருஷம் கழிச்சு ஒரு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது வந்து வாங்கியிருக்கார். ஜவான் படத்துக்காக வந்து வாங்கியிருக்கார். ஜவான் படத்தோடைய இயக்குனர் யாருன்னா நம்ம அட்லி அவர்கள். ஸோ இங்கேருந்து போய் அங்கே ஒருத்தர் போய் இப்போ ஒரு பெரிய ஸ்டாருக்கு ஒரு பெரிய அவார்டு வாங்கி கொடுக்குறாருன்றது இன்னும் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அதே நேரத்தில் வந்து நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஷாருக் கான் அவர்கள் அவர் வாங்குறாருன்றப்போ இன்னொரு ஒரு ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட்டாக வந்து இருந்துச்சு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்பில் எல்லாருக்குமே அப்ளை ஆகக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த டைலாக் எல்லாருக்குமே எல்லாரோட ஃபெயிலியர்லையுமே வந்திருக்கும். அதாவது வந்து தோல்வி என்பது எனக்கு இல்லை, போராட்டமே என் எல்லை அப்படின்ற டைலாக் உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஸோ அந்த படத்தோட ஹீரோவான விக்ராந்த் அவர்கள் டுவெல்த் ஃபெயில் அப்படி சொல்லிட்டு ஒரு படம் வந்து பண்ணாங்க. அந்த படம் மிகப்பெரிய எல்லாருக்கும் வந்து ஃபேவரட்டான ஒரு படம், ஒரு மோட்டிவேஷனான படம். எப்போவுமே ஒரு ஒரு ரியல் ஸ்டோரி அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த படத்தோட ஹீரோவான விக்ராந்த் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த நடிகருக்கான விருதை வந்து வாங்கியிருக்காரு. அந்த படத்தில் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. ஸோ அவர் வாங்கியிருக்கார் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அனிமல் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் பேசப்பட்ட ஒரு மிகப்பெருந்த மிக சிறந்த ஒரு ஹிட் படம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்துக்கு சிறந்த இசை பின்னணி அண்ட் வந்து ஒளிப்பதிவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு அவார்டு வந்து வாங்கி குவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் வந்து இந்த வருஷம் வந்து தேசிய விருதுகள் வந்து வாங்கின எல்லாருக்கும் மிகப்பெரிய பாராட்டுகள், நன்றிகள். அண்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த வருஷம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான வருஷம்ல, ஸோ அதுக்காக இவங்க எல்லாரும் அவார்டு வாங்குறாங்கன்றது இன்னும் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். உங்களுக்கு நம்ம இண்டஸ்ட்ரியிலேருந்து அவார்டு வாங்கின யாரோடைய வெற்றியை பார்த்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அடைகிறீங்க அப்படின்ட்டு உங்களுடைய கருத்துக்களை டெஃபினட்டாக கமெண்ட்ல சொல்லுங்கள்.